இப்போ நான் டைரக்டர் ப்ரொடியூசருக்கு சொல்றேன், ஒண்ணுமே இல்லை. சேட்டலைட், அப்புறம் ஹிந்தி, அப்புறம் டிஜிட்டல், ஓவர்சீஸ், இந்த 4 ஏரியா பிஸ்னஸ் இருக்கு இப்போ. ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தால் தான் வருவாங்க, சின்ன ஆர்டிஸ்ட் கிட்ட வரமாட்டாங்க. ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் படம்லாம் ஊத்திக்கின்னு போய் எத்தனை பேரை நடுத்தரில் நிறுத்தி இந்த ஒரு மாசமா நான் பார்க்குறேன். எங்க தயாரிப்பாளர் சங்கத்துல 10 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ, 5 கோடி சம்பளம் வாங்குற டைரக்டர் படம் பண்ண படங்கள் இந்த நான் 15 ஒரு மாசம் சொல்றேன். நாங்க அவ்வளோ பஞ்சாயத்து, எவ்வளோ லாஸ் தெரியுமா அந்த 2 ப்ரொடியூசருக்கும்? 12 கோடி 15 கோடி லாஸ். இந்த 4 ஏரியா பிஸ்னஸ் பண்ணிட்டீங்களா தியேட்டர் ஃப்ரீ. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், எல்கேஜின்னு ஒரு படம், ஜாக்குவார் சொன்னார், என் பையன் தான் டைரக்ஷன், என்னுடைய KR பிரபு. இதை எடுத்தது என்னுடைய மச்சான் ஐசரி வேலன். ஐசரி வேலன் என் மச்சான், அவன் புள்ள ஐசரி கணேஷ். எவ்வளவு எடுத்தேன்னு தெரியுமா படத்தை? 3.5 கோடி ஃபர்ஸ்ட் காப்பி. ஹீரோ எல்லாம் பெரிய ஹீரோ கிடையாது. யார் இந்த ஆர்ஜே பாலாஜியா? ஆர்ஜே பாலாஜின்ற ஒரு காமெடியன், அவர் தான் ஹீரோ. அந்த படத்தை 3 செலவு கொஞ்சம், அது அரசியல் சம்பந்தப்பட்டதுன்றால கொஞ்சம் கூட்டம், பெரிய கூட்டம் வச்சு காம்பேக்டா பண்ணான் என் மகன். அந்த 3.5 கோடியை டிஜிட்டலே 2 கோடி வித்துருச்சு, ஹிந்தி 1 கோடி வித்துருச்சு. இந்த 3 சேட்டலைட் 50 லட்சம், ஏன்னா ஹீரோ வேல்யூ இல்லை, 50 லட்சம். இந்த 3 ஏரியாவில் 3.5 கோடி வந்துருச்சு. அது காரணம் ஐசரி கணேஷ் என்ற ஒரு வேல்யூபிள் பர்சன். அது அது எல்லாராலும் பண்ண முடியாது அதை. அப்புறம் ஒரு ஜி தமிழுக்கு 1.5 கோடிக்கு வித்துருந்தாங்க சேட்டலைட், அவங்க ஆனர் பண்ணலை. அப்போ கணேஷ் என்ன பண்றான், அவனே ரிலீஸ் பண்ணிட்டான். இப்போ நம்மளால அந்த பணம் வராமல் இருந்தாக்கா ரிலீஸ் பண்ண முடியாது, எப்படியோ ஒரு உதைச்சிரும். அப்போ கணேஷ் கிட்ட பணம் இருந்ததால ரிலீஸ் பண்ணியாச்சு. தமிழ்நாடு பூரா 3.5 கோடிக்கு சக்தி பிலிம்ஸ் கொடுத்தாச்சு. ஆனால் 7 கோடி கலெக்ட் பண்ணிச்சு ஒரு சின்ன படம். ஒரு சின்ன படம் தியேட்டருக்கல்லையே 7 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அது ஒரு 3 கோடிக்கு விட்டு போச்சு. அப்போ 10.5ல இருந்து 12 கோடி ரூபாய் அந்த படத்துல வந்திருக்கு. சின்ன படம். மக்கள் படம் பார்க்கறாங்களா? பார்க்கறாங்க. மக்கள் இன்னைக்கு நல்ல படம் பார்க்க தயாராக இருக்கிறார்கள். பெரிய ஹீரோ பத்தி கவலைப்படல நம்ம மக்கள். பெரிய ஹீரோ படம் தான் இந்த 6 மாசத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு. 10 கோடி, 20 கோடி, 50 கோடி.